நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைன்னு சொல்லி கமெண்ட் போடுறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஈகோவை விட்டுருங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. எந்த நிகழ்வுகள் பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலுமே சரியாயிரும். இதற்கு நம்பர் இருக்குது நம்ம ஸ்டைலில். அப்போ இந்த நம்பர்ஸ் வந்து எழுதும் பொழுது யாராவது ஒருத்தர் தான் எழுதுவீங்க. எழுதும்போது உங்களோட ஈகோவை விட்டுருங்க. உங்களோட பார்ட்னர், உங்களோட கணவரோ மனைவியோ பண்ணக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை மறந்துடுங்க, அப்பப்போ டெலீட் பண்ணிருங்க. இதற்கு இந்த எண்கள் வந்து உங்களுக்கு சூப்பராக வேலை பார்க்கும். 78 78 78, 7 8 7 8 7 8 அப்படின்னு இந்த எண்களை 54 முறை ப்ளூ பென்ல எழுதுங்க. இது வந்து தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்கும் அவருக்கும், உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும், உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை இந்த எண்களை எழுதும்போது கிளியர் ஆயிருவீங்க, பாசிட்டிவாக நினைப்பீங்க. ஈகோவை விட்டுட்டு குடும்ப நலனுக்காக ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு மனப்பான்மைக்கு வந்துடுவீங்க. இந்த எண்கள் மிராக்கில் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் உங்களுக்கு. நற்பவி, நன்றி.